இந்திய தண்டனை சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபது, சிவில் நடைமுறை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு, மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று, இந்திய குடியுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு, சிவில் உரிமைகள் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு, தீண்டாமை குற்றங்கள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு, மாநிலங்கள் மறுசீரமைப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, தேர்தல் நடத்தை விதிகள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று, அலுவலக மொழிகள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு, அலுவலக மொழிகள் திருத்தம் சட் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு, நீதிபதிகள் விசாரணை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு, குற்றவியல் நடைமுறை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு, கொத்தடிமை ஒழிப்புச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு, சம வேலைக்கு சம ஊதிய சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு, தேசிய பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, மத்திய நிர்வாக தீர்ப்பாய சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி ஆறு, ஊழல் தடுப்புச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு, மனித உரிமை பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு, தமிழ்நாடு இடஒதுக்கீட்டு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு, தமிழ்நாடு பஞ்சாயத்து ராஜ் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு.